Hello friends, 100 Days of Mind Care day 98. நீங்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட இடத்துல வேறு யார் இருந்திருந்தாலும் நீங்கள் பட்ட அடி அவமானத்தெல்லாம் பட்டிருந்தா அவங்க எழுந்து நின்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனாலும் அந்த அச்சீவ்மெண்ட் பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண போகும்போது அந்த கூட்டத்துலேருந்து ஒரு ஆள் வந்து இதெல்லாம் ஒரு அச்சீவ்மெண்ட்டே இல்லைன்னு உங்களை ரொம்ப தாழ்வாக பேசுகிறாங்களா? அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய 3 விஷயங்கள். வார்த்தைகளை பயன்படுத்தாமலே அவங்களுக்கு நீங்கள் சொல்லணுங்கிறத சொல்லிடலாம். நம்பர் 1, அவங்கள கண்டுக்காமல் போகிறது. நம்பர் 2, நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்பொழுது அவங்க இடையில வந்து பேசினாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட அந்த செகண்ட்லேயே உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த குறுக்கீடை அவாய்ட் பண்ணுறது. நம்பர் 3, அவங்க பேசுகிறத கான்சன்ட்ரேட் பண்ணி கவனிக்காமல் இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த மாதிரி நபர்களை கையாளுறதுக்கான டெக்னிக்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். Thank you.